வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு மினி டிராக்டருக்கு பயன்படும் டெய்லர் ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. புதிய கண்டிஷனில் உள்ள டெய்லர். டெய்லரோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். இந்த டெய்லர் பொறுத்தளவுக்கு புதிய கண்டிஷனில் உள்ளது, பெரிதாக பயன்படுத்தவே இல்லை. இந்த மினி டிராக்டருக்கான டெய்லரோட நீளம் பார்த்துட்டிங்கன்னா ஆறு அடி வருது, அகலம் பார்த்துட்டிங்கன்னா நாலு அடி இருக்கும். இந்த டெய்லரை பொறுத்தளவுக்கு லிஃப்டிங் அட்டாச்மெண்ட்டோடு இருக்குது. தூக்கும் திறன் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு டன் வரைக்கும் லிஃப்டிங் பம்ப் அட்டாச்மெண்ட் உள்ளது. இந்த டெய்லர் பொறுத்தளவுக்கு ஃபோர் not seven tyre பொருத்தப்பட்டுள்ளது. டெய்லரோட இன்சைட் பார்த்துட்டிங்கன்னா தொட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா மிக தெளிவாக இருக்குது. ஏன்னா பெரிதாக பயன்படுத்தவே இல்லை, புத்தம் புதிய கண்டிஷனில் உள்ளது. புதிய கண்டிஷனில் உள்ள டெய்லர் என்பதால் உங்களுக்கு டெய்லரில் எந்த டென்ஸும் கிடையாது. அவுட்டர் ஃபினிஷிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குது. இந்த மினி டிராக்டர் டெய்லர் பொறுத்தளவுக்கு உங்களோட டிராக்டரோட ஹெச்பி மினிமம் பதினெட்டு ஹெச்பிலேருந்து மேலே ஒரு முப்பது ஹெச்பி வரைக்கிற மினி டிராக்டருக்கு இந்த டெய்லரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த புதிய கண்டிஷனில் உள்ள இந்த டெய்லர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. இந்த புதிய கண்டிஷனில் உள்ள மினி டிராக்டருக்கான டெய்லரோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா எண்பத்தி ஏழாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இப்போ நீங்கள் புதிய டெய்லர் போய் வாங்கும்போது ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா வருது. அதுக்கு பதிலாக இந்த டெய்லரை விலையை குறைச்சி வாங்கினா முப்பதாயிரரூவா மிச்சமாகும். இதுவும் கிட்டத்தட்ட புதிய கண்டிஷனில் தான் உள்ளது. ட்ரெய்லர் வாங்க விருப்பமுள்ளோர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.